எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட காலை வேளையில் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். கிருபையும் சமாதானமும் உங்களோடு கூட இருப்பதாக. இன்றைக்கும் நம்முடைய தியானத்திற்கு ஆதாரமாக எபிரேயருக்கு எழுதின நிருபம் பத்தாம் அதிகாரம் பதினேழாம் வசனத்தை பாருங்கள். அவர்களுடைய பாவங்களையும் அவர்களுடைய அக்கிரமங்களையும் நான் இனி நினைப்பதில்லை என்பதை சொல்லுகிறார். பிரியமானவர்களே, நாம் ஆராதிக்கிற தேவன் நம்மை விசாரிக்கிறவர். எப்படி விசாரிக்கிறவர் என்றால், கருத்தாக விசாரித்து நடத்துகிறவர். ஒரு ஆசிரியர் தன் மாணவனுக்கு பாடம் நடத்தி அவன் அதை கற்றுக்கொண்ட பிறகு அதிலே அவன் புரிந்து கொண்டவனாக, தான் கற்றுக்கொண்ட அந்த பாடத்தை புரிந்து கொண்டவனாக அதை அறிந்திருக்கிறானா என்பதை அறியும்படிக்குத்தான் எழுத்து தேர்வு வைக்கிறார்கள். அந்த எழுத்து தேர்வை அவர் வேல்யூவேஷன் செய்யும் பொழுது, அதாவது அந்த பேப்பரை திருத்தும் பொழுது, அவன் எந்த அளவுக்கு கற்றுக்கொண்டு தேறியிருக்கிறான் என்பதை ஆசிரியர் அறிகிறாரோ, அதே போலத்தான் நமது தேவனாகிய கர்த்தரும் தம்முடைய சத்தியத்தை நமக்கு கற்றுக் கொடுத்து அந்த சத்தியத்திலே நாம் வளரும்படிக்கு வாஞ்சிக்கிறார். நாம் வளர்ந்திருக்கிறோமா இல்லையா என்பதை அவர் கருத்தாய் விசாரிக்கிறார். பாருங்க, அப்படி அவர் கருத்தாய் விசாரிக்கும் பொழுது எவர்களெல்லாம் கண்ணீரோடு தேவ சமூகத்தில் வந்து, ஆண்டவரே பாவியாகி என் மீது கிருபையாய், பலவீனனாய் இருக்கிறேன் ஆண்டவரே, சில நேரத்தில் பலனற்று போகிறேன் ஆண்டவரே, ஆவியில சோர்ந்து போகிறேன் ஆண்டவரே, சில நேரத்தில் என் கால்கள் தடுமாடுகிறது ஆண்டவரே, தேவ சமூகத்தில் வந்து அங்கலாய்ப்போடு நிற்கிற பிள்ளைகளை பார்த்து ஆறுதல் படுத்தி அவர்களை தேற்றி அவர்களை தைரியப்படுத்தி சொல்லுகிறார், உன் பாவங்களை மன்னிக்கிறவர் மட்டுமல்ல, இனி அவைகளை நான் நினைக்காமலும் இருப்பேன் என்று சொல்கிறார். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, எதற்காக இந்த வார்த்தையை நான் உங்களுக்கு திட்டமாய் போதிக்கிறேன் என்று சொன்னால், நான் பல ஜனங்களை பார்த்திருக்கிறேன். அவர்கள் வாழ்க்கையில் ஏதாகிலும் ஒரு கஷ்டம் வந்துவிட்டால், அல்லது ஒரு எதிர்பாராத விபத்து நேர்ந்து விட்டால், அல்லது ஏதோ ஒரு தோல்வி வந்துவிட்டால், அல்லது வேலைக்கு சென்று அந்த இன்டர்வியூவில் அவர்கள் தேர்ச்சி பெறாமல் வெறுமையாய் திரும்பிவிட்டால் உடனடியாக என்ன நினைக்கிறார்கள்? நான் செஞ்ச பாவம்தான், என் அக்கிரமந்தான் என்று அவர்கள் நினைக்கிறார்கள். கடந்த நாளில் கூட ஒரு தாயார் என்னை சந்தித்தார்கள். அந்த தாயாருக்கு எழுபது வயது. அந்த தாயாருக்கு மூன்று பிள்ளைகள். அதில் ஒரு பிள்ளைக்கு இன்னும் திருமணமாகவில்லை. அந்த திருமணமாகாத மகளுக்கு கிட்டத்தட்ட இப்பொழுது முப்பத்தி ஆறு வயதாகிறது. அந்த தாயார் என்னிடத்தில் சொல்லுகிறார்கள், என் மகளின் திருமணத்துக்காக ஜெபம் பண்ணிக்கொள்ளுங்கள் தம்பி, ஒருவேளை என்னுடைய பாவத்தினால தான் என் பிள்ளைக்கு திருமணமாகாமல் இருக்கிறதோ என்று சொல்லி அங்கலாய்த்தார்கள். நல்லா கவனிச்சு பாருங்க, நமது தேவன் கடினம் உள்ள தேவன் அல்ல.
அவரை தேடி வருகிறவர்களிடத்துல, அவருடைய சமூகத்தில் விழுந்து அழுது கொண்டிருக்கிறவர்களிடத்துல அவர் தமது கடின முகத்தை காண்பிக்கவே மாட்டார். தன் இருதயத்தை கடினப்படுத்துகிறவன், துணிகரமாய் பாவம் செய்கிறவன், அவருடைய சமூகத்துக்கு வராதபடி விலகிச் செல்கிறவனுக்கு அவர் கடினமுள்ளவராய் இருக்கிறார். ஆனால் அவரை தேடி வந்து அவருடைய பாதத்தில் விழுந்து அழுது, ஆண்டவரே என்னை காப்பாற்றும், என்னிடத்தில் இரக்கமாயிரும், நான் எத்தனை மதியினமும் பலவீனமுமாய் இருக்கிறேன் என்று அவருடைய சமூகத்தில் இரக்கத்துக்கு கெஞ்சுகிறவரிடத்துல அவர் கடினம் உள்ளவர் அல்ல. அதை புரிந்து கொள்ளுங்கள். ஆகவேதான் கர்த்தர் இங்கு திட்டமா சொல்கிறார், உன் பாவங்களை இனி நான் நினைப்பதில்லை. ஒருவேளை உங்க வாழ்க்கையில சில ஆசீர்வாதங்கள் தடைபட்டிருக்கலாம், சில தோல்விகள் வந்திருக்கலாம், சில இழப்புகள் ஏற்பட்டிருக்கலாம். அதுக்கு காரணம் உடனே பாவம்னு நினைக்காதீங்க, பாவம் நினைக்காதீங்க. அல்ல பிரதர், பாவம் இல்லைன்னா வேற என்னன்னா, அப்ப யோபு வாழ்க்கையில பத்து பிள்ளைகள் செத்து போனதுக்கு காரணம் பாவமா? இல்லை. நல்லா கவனிங்க. ஆவிக்குரிய வாழ்க்கையில அப்போஸ்தலர்கள் என்று சொல்லப்படுகிற அந்த பனிரெண்டு சீஷர்களுமே இரத்த சாட்சிகளாய் மரித்தார்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். ஒருத்தரை சிலுவையில தலைகீழ வச்சு அடிச்சு கொல்றாங்க, ஒருத்தரை எண்ணெய் சட்டிகளை தூக்கி போட்டு மீனை பொறிக்கிற மாதிரி பொறிக்கிறாங்க. யோசித்து பாருங்க, ஸ்தேவானை கல்லறிந்து கொன்றாங்க. இவர்களெல்லாம் இப்படி பயங்கரமான மரணத்துக்குட்பட்டது அவர்கள் செய்த பாவமா? இல்லை. தம்முடைய பிள்ளைகள் சிலரை அப்படி ஒரு கடினமான பாதையில அவர் நடத்துறார். அவர்களும் அதற்கு தங்களை பரிபூர்ணமா ஒப்பு கொடுக்கிறாங்க. ஆகவே தேவனுடைய பிள்ளைகளே, எல்லா வேதனைகளுக்கும் காரணம் உங்கள் பாவம் அல்ல. நீங்க கர்த்தரை புரிந்து கொண்டு, அதனாலதான் தாவீது சில இடத்துல சொல்லுவாரு, நான் நலமானதையும் பேசாதபடி மௌனமா இருப்பேன். ஏன்? என் புத்திக்கு எட்ட மாட்டிக்கியா, என் வாழ்க்கையில் என்ன நடக்குன்னு எனக்கு தெரியல, அதனால நான் அமைதியா இருப்பேன். அவர் அமைதியா இருந்தார், தேவன் உபத்திரவத்தை மாற்றினார். அவர் அமைதியா இருந்தார், தேவன் அவருடைய சத்துருக்களை விலக்கினார். ஸோ உங்க வாழ்க்கையிலையும் எல்லா போராட்டத்துக்கும் காரணம் பாவம் அல்ல. நீங்கள் அமைதியா இருங்க, அவர் உங்களை ஆசீர்வதிப்பார். அதனாலதான் கர்த்தர் சொல்றாரு, உன் பாவங்களை இனி நான் நினைப்பதில்லை. நம்ம ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, இந்த பரிசுத்தமான நாளுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். கர்த்தர் எங்களுக்கு கற்றுக் கொடுத்த இந்த சத்தியத்துக்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். உமது கிருபையுள்ள கரத்தில் எங்களை தாழ்த்துகிறோம். ஆண்டவரே, இந்த நாளிலும் தேவ சமூகத்துல வந்து கர்த்தருடைய வார்த்தை கேட்கிற உமது பிள்ளைகளை நீர் நினைத்து, நீர் விசாரித்து, அவர்கள் அழுகையை மாற்றி, அவர்கள் அங்கலாய்ப்பை அவர்களை விட்டு எடுத்து போடும்படிக்காக இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்துல நான் ஜெபிக்கிறேன். ஜெபம் கேளும், ஆசீர்வதியும் எங்கள் ஜீவனுள்ள பரம தகப்பனே, ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களை கைவிடவே மாட்டார். மன தைரியமாக இருங்க, கிருபை உங்களோடு இருக்கும். God bless you.